மொழிகளில் காண முடியாத சொல்வளத்தை தமிழ் மொழியில் காண முடியும் என்பதற்கு பாவாணர் காட்டும் சான்றுகள் யாவை? ஒரு மொழி பொதுமக்களாலும் அதன் இலக்கியம் புலமக்களாலும் அமையப்பெற்றுள்ளன. தமிழ் பொதுமக்கள் உயர்ந்த பகுத்தறிவுடையவர். எத்தனையோ மொழிகளிலிருந்து கடன் கொண்ட ஆங்கில மொழியிலும் நூலிலும் இலையை குறிக்க லீஃப் என ஒரே சொல் உள்ளது. தமிழ் பொது மக்களைப் போல வன்மையும் மென்மையும் பற்றி தாள், இலை, தோகை, ஓலை என பாகுபாடு வேறு மொழியில் இல்லை. தமிழ்நாடு எத்தனையோ பொருள் வளமுடையது என்பது அதன் விளைபொருள் வகையை வைத்தே அறியலாம். பிற நாடுகளில் உள்ள கூலங்கள் எல்லாம் சிலவாகவும் சில வகைப்பட்டனவாகவும் இருக்க, தமிழ்நாட்டில் உள்ளவையே பலவாகவும் கழிபல வகைப்பட்டனவாகவும் இருக்கின்றன. கோதுமையை எடுத்துக்கொண்டால் அதில் சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார்கோதுமை முதலிய சில வகைகளே உள்ளன. தமிழ்நாட்டு நெல்லிலோ செந்நெல், வெண்ணெல், கார்நெல் என்றும் சம்பா, மட்டை, கார் என்றும் பல வகைகள் இருப்பதுடன் அவற்றுள் சம்பாவில் மட்டுமே ஆவாரம்பூ சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணிச்சம் சம்பா, சீரக சம்பா முதலிய 60 வகைகள் உள்ளன. ஒரு நாட்டு வளத்திற்கு ஏற்றபடியே அந்நாட்டு மக்களின் அறிவொழுக்கமும் அமைந்திருக்கும்.